வணக்கம், வாங்க.
வணக்கம், நாங்க சன் டிவிலேருந்து வந்திருக்கோம். இந்த வாரம் நீங்க கேட்ட பாடலுக்காக உங்க குடும்பத்தை பேட்டி எடுக்கலான்னு வந்திருக்கோம். உள்ள வரலாமா?
சன், ஐயோ உள்ள வாங்க, இது உங்க சொந்த வீடு மாதிரி. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
Thank you. Camera on. உங்க பேரு?
நாயுடு நாயுடு, Ethiraj Naidu.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்துங்க, நான் ஒரு ரிட்டையர்டு கவர்மெண்ட் வேலைக்காரங்க. இது நம்ம சொந்த வீடு தாங்க. நெல்லூர்ல ஒரு ஐம்பது அறுபது ஏக்கர் இருக்கு. வருஷத்துல ஒரு இரநூறு மூட்டை அரிசி வந்துட்டு இருக்கு. ஆமாம், கொஞ்சம் இருப்பா. நான் ஒரு மடையை, நான் பாட்டுக்கு என் சொத்து விவரத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஏங்க, நீங்க இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து வரலையே,
சே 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சன் டிவி தானே?
ஆமாம், சன் டிவிலேருந்து தான் வரும். உங்க பொழுதுபோக்கு என்ன?
பொழுதுபோக்குன்னு சொன்னா முன்னெல்லாம் ஆஃபீஸ் போறதுங்க, இப்போ வீட்டில் இருக்கிறவங்கள கட்டி மேய்க்கிறது.
சினிமா பார்க்கறது உண்டா?
என்னங்க கேள்வி இது? சினிமா பார்க்காதவங்க யாரா இருப்பாங்களா? நிறைய சினிமா பார்ப்பேன்.
அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் யாரு?
அலுமேலு அலுமேலு.
அலமேலுவா? அப்படி ஒரு ஹீரோயினை பத்தி நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
ஐயா, அவங்க சினிமா ஹீரோயின் இல்லைங்க, என்னுடைய ஹீரோயின். இப்ப கூப்பிடுற பாருங்க. அலுமேலு, அலமோ,
என்னங்க?
வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
வணக்கம். உங்க வைஃபா?
பின்ன என்ன, பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டியா இப்படி உரசிக்கிட்டு உட்காருவாங்க?
Sorry sir. Missus Naidu, உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு?
இவர்தான் ஆபீஸ் நாடகத்துல கட்டபொம்மன் வேஷம்லாம் கட்டியிருக்காரு. பெரிய தலப்பா கட்டிப்பாரு, பெரிய மீசை, அப்புறம் பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு காணி நிலம் வேண்டும் பரஸ்.
அது கட்டபொம்மன் இல்லடி, மகாகவி பாரதியார்.
மிஸ்ஸஸ் நாயுடு, இது நீங்க கேட்ட பாடல் நிகழ்ச்சி. இதை ஜோடி பொறுத்த நிகழ்ச்சியா மாத்திட்டு இருக்கீங்களே.
எழுந்துரு எழுந்துரு, ஓரமன் இல்லை.
சார், உங்களுக்கு எத்தனை பசங்க?
எனக்கு ஒரு பையங்க, பேர் சூர்யா, பேச்சுலர், இன்னும் கல்யாணம் ஆகலை, பொண்ணு தேடிட்டு இருக்கோம். ஹைதராபாத்ல ஒரு பெரிய கம்பெனியில மேனேஜரா வேலை பார்க்குறான், கை நிறைய சம்பாதிக்கிறான்.
அவரை ஜெமினி டிவி மூலமா ஹைதராபாத்ல நாங்க இன்டர்வியூ எடுத்துக்கிறோம்.
மறக்காம பண்ணணும். அப்புறங்க நாலு பொண்ணுங்க, ஒரே ஒரு பொண்டாட்டிங்க.
வணக்கம், நான் சன் டிவி நீங்கள் கேட்ட பாடல் நிகழ்ச்சிக்காக உங்களை பேட்டி எடுக்க வந்திருக்கேன்.
உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறீங்களா?
ம், என் பேர் கௌரி. ஒரு பிரைவேட் கம்பெனில ஸ்டெனோவா இருக்கேன்.
I am Aishwarya, B S C botany final year.
Hello, I'm Ranjini, B A economics second year படிக்கிறேன்.
எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறீங்க?
கல்யாணம் அப்பா எப்ப பண்ணி வைக்கிறாரோ அப்போ.
லவ் மேரேஜா அரேஞ்ச்டா?
லவ்வா? அப்பாக்கு லவ்னா சுத்தமா பிடிக்காது.
நீங்கெல்லாம் அப்பா கடங்கின பெண்களாட்டம் தெரியறது.
அட்லீஸ்ட் கல்யாணம் ஆயிட்டு போற வரைக்குமாவது அப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி புருஷனுக்கு அடங்கிய மனைவியா இருப்பீங்களா?
ம்ஹும். இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு புருஷனை அடக்கி வச்சிருவோம்.
சரி, உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு சொல்லுங்க.
பாட்டு ஒத்த ரூபாய் தாரே.
அது கொஞ்சம் பாடி காட்டுறீங்களா?
ஒத்த ரூபாய் தாரே, ஒரு வளப்ப தட்டும் தாரே, ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம்.
இந்த பாட்டை கண்டிப்பா நான் டெலிகாஸ்ட் பண்றேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்க பேரு?
கூடூர் கண்ணையா நாயுடு, சுருக்கமா ஜி கேன்னு சொல்லுவாங்க. இந்த வீட்டு அலமேலம்மா இல்ல, அவங்க அண்ணன்.
ஹீரோயினோட அண்ணனா?
ஆமா.
சன் பாப்பீங்களா?
பார்க்கணும் ஆசை, என்ன கல்யாணம் ஆகலையே.
சார், சன் டிவி பாப்பீங்களா?
ஓ, சன் டிவி பாப்பேன் பாப்பேன்.
உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர்?
டிஜி லிங்கப்பா.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு?
உன் கண் உன்னை ஏமாத்தினால் என் மேல் கோபம் உண்டாவது. டடடா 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 டடா டடா.
கண்டிப்பா இந்த பாட்டை நாங்க டெலிகாஸ்ட் பண்றோம் சார். நீங்க யாரு?
நான் எதிராஜோட அம்மா.
உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ?
ஷாருக் கான்.
ஏன்?
ஏன்னா he is very smart and uh, he is my dream boy, no.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு?
பாட்டு எனக்கு பழைய பாட்டெல்லாம் தான் அம்மா பிடிக்கும்.
பாடுங்க.
रोते भी रहे हंसते भी रहे, हम तुझसे मोहब्बत करके सनम, रोते भी रहे हंसते भी रहे।
இந்த பாட்டெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ண முடியாது. நீங்க வேணா வீட்லயே பாடிட்டு இருங்க. உங்க பேரு?
விஜயா.
பேப்பரை திருத்திட்டு இருக்கீங்க, ஸ்கூல்ல டீச்சரா?
ம். இந்த வீட்ல இருக்காரு குடும்ப தலைவர், அவரோட சிஸ்டர்.
கல்யாணம் ஆச்சா?
இல்ல.
உங்க வயசு என்ன?
முப்பத்தஞ்சு.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு?
கல்யாண ஊர்வலம் வரும், உல்லாசமே தரும், மகிழ்ந்து நான் ஆடிடுவேன்.
இந்த பாட்டை கண்டிப்பா போடுறேங்க. வரேன்.
மகிழ்ந்து நான் ஆடிடுவேன்.
ஏன் பாப்பா எல்லாரும் இன்டர்வியூ பண்ணிட்டீங்களா?
எல்லாரும் பண்ணிட்டேன் சார். ஆனா உங்களுக்கு நாலு பொண்ணுங்க ஒரு பையன் சொன்னீங்க. பையன் சரி ஹைதராபாத்ல இருக்காரு. அந்த நாலு பொண்கள்ல மூணு பேரை தான் பார்த்தேன். கடைசி பொண்ணு எங்க சார் காணோம்? ஏன் அழுறீங்க?
வயித்தெரிச்சல ஏமா கேக்குறேன். அந்த நாலாவது பொண்ணு இருக்கே, தருதலை தருதலை, எவனோ ஒரு பொறிக்கு பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வீட்டை விட்டு ஓடி போயிட்டாமா.
பாத்தியா அப்பா எப்படி மடக்குனாருன்னு?
ஏங்க, அவளுக்கு தான் கல்யாணம்ன்ற வார்த்தையை கேட்டாலே அலர்ஜி. அந்த பேச்சு எடுத்தீங்கனாலே அவ அழுவான்னு தெரியும்ல, எதுக்குங்க?
கல்யாணம் சொன்னா மட்டும் அலர்ஜியா இருக்க என் பிரியா குட்டிக்கு, அப்புறம் எங்களை மட்டும் கிண்டல் பண்ணலாமா?
ஏதோ ஞாயிற்றுக்கிழமையாச்சே, எல்லாரும் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கலாம்னு அவ எடுத்த இன்டர்வியூக்கு பதில் சொன்னா என்ன கேட்ட என்ன கேட்ட புருஷனுக்கு அடங்கி நடப்பியா கேட்ட.
பாவமா தெரியாத்தனமா கேட்டுட்டா. ராஜாத்தி அழாதம்மா, உனக்கு எப்பம்மா கல்யாணம்?
ஆமா, மன்னார் தெரு தான். ஆமாங்க, twenty five bar two A தான். அட, எத்திராஜ் நாயுடு சார் வீடு தாங்க. சொல்லுங்க. என்னது? அப்படியா? ஆ ஆ ஓகேங்க.
என்னம்மா
என்னப்பா
சொல்றத சொல்லிட்டாரு.
அப்பா, நம்ம வீட்ல குண்டு இருக்காப்பா.
அது வேற ஒண்ணும் இல்ல, நீ கொஞ்சம் குண்டா பூசின மாதிரி இருக்கல்ல, அததான் கிண்டல் பண்ணிருப்பாங்க.
அப்படி பார்த்தா வீட்டுல இன்னும் ரெண்டு குண்டு இருக்க.
இன்னும் ரெண்டு குண்டா? என்னப்பா சொல்றீங்க?
நான் ஒண்ணு எங்க அம்மா ஒண்ணு.
ஐயோ அப்பா, நம்ம வீட்ல பாம் இருக்கா? பாம் அடிச்சா நம்மள செத்து போயிடுவோம்.
ஏ, பாம்பு கடிச்சு சாவோன்னு கேள்விப்பட்டிருக்கேன், பாம்பு வெடிச்சு சாவோன்னு கேள்விப்படவே இல்லையே.
ஐயோ மாமா, பாம் மாமா, பாம்.
ஆமா,
எதையோ தேடினா எதுவோ கிடைக்குது.
ஐ, கடிச்சிடுச்சு கடிச்சிடுச்சு கடிச்சிடுச்சு.
மாமா வலையிலே பாம்பு இருக்கு.
இல்லப்பா, இது அண்ணன் எனக்கு ஹைதராபாத்ல இருந்து ஆசையா வாங்கி கொடுத்த வளையல். இது நீ காலேஜுக்கு போட்டுன்னு போகணும்னு தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்ல. உங்களெல்லாம் தேட சொன்னா தேடுவீங்களா? அதனாலதான் இப்படி ஒரு ஐடியா பண்ணேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆக இந்த வளையல் காணோம்னு சொன்னா தேட மாட்டாங்க, பாமுன்னு பொருளை கலப்பட. என் பொண்ணோட புத்திசாலித்தனத்தை பாத்தீங்களா?
டைம் ஆச்சுமா.
ஆ வாமா வாமா, இந்த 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 பத்து ரூபா.
வேண்டப்பா, என்கிட்ட இருக்கு.
அம்மாடி, நீ ஆபீஸ் போய் கை நிறைய சம்பாதிக்கிறங்கிற விஷயம் எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஊருக்கே தெரியும். இருந்தாலும் இந்த அப்பா கையால பத்து ரூபா வாங்கிட்டு போனாதான் உனக்கும் பெருமை எனக்கும் கௌரவம். புரிஞ்சுக்கிட்டே? இந்த
இந்தாம்மா.
இன்னைக்கு என்னம்மா டிஃபன்?
இட்லி மிளகா அப்படி.
இந்த இட்லி மிளகா அப்படி விட்டா வேற டிஃபனே தெரியாதா அப்படின்னு எங்க ஆபீஸ்ல சிவசுப்ரமணியம் கேக்குறாரு.
யார் அந்த சிவசுப்பிரமணியம்?
Head clerk.
ஆஹா, ஆக நீ வீட்டுல இருந்து கொண்டு போற எல்லா டிஃபனையும் அந்த சிவசுப்பிரமணியம் தான் சாப்பிடறானா?
அவர் கொண்டு வர டிஃபன்ல நான் வாங்கிக்கிறேனே.
ஆஹா, வீட்டுல இருந்து கொண்டு வராரா?
ம், இதே இட்லி தான்.
அப்படி என்ன ஸ்பெஷல்? வாடா கண்ணா, இந்தா உனக்கு பத்து ரூபா.
டென் ருபீஸ்லாம் வேணாப்பா, கிவ் மீ டுவெண்ட்டி.
டுவெண்ட்டி? வாய்?
அப்பா நான் ஆட்டோல போகணும்பா.
ஆட்டோ?
என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் பெரிய பணக்காரின்னு சொல்லி வச்சிருக்கேன். பஸ்ல போனா என் பிரஸ்டீஜ் என்ன ஆறுது? நியாயமா பார்த்தா நீங்க என்ன கார்ல தான் டிராப் பண்ணணும்.
அப்பா
வாடா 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 வாடா. நீ சைதாப்பேட்டை தானே?
இல்ல, இது தோள்பட்டை.
ஓ, ஆறு ரூபாய். இந்த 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 பத்து ரூபா.
ம்.
இந்தாம்மா.
அம்மா, உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன், இதுல ஈஆர் இல்ல.
ஐயய்ய, என்ன பொண்ணுங்க இவ. பல் தேய்க்கிற பிரஷ்ல ஈஆர்னு போட்டு வச்சுக்கிறா, தலைவாரிக்கிற சீப்புல ஈஆர்னு போட்டு வச்சுக்கிறா. அவ்வளவு ஏன் முகம் பாக்குற கண்ணாடியில கூட ஈஆர்னு எழுதி வச்சுக்கிறாங்க.
அதெல்லாம் பரவாயில்லம்மா, வரப்போற புருஷ முதுகுல யாரும் போடாம இருந்தா சரி.
அப்பா
இந்த இந்த வாடா ராஜாத்தி.
அப்பா
ஆடா அடா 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 அடா. பாத்தியாலம்ம என் கடைக்குட்டி செல்லக்குட்டி எப்படி இருக்கா பாத்தியா? இந்த ஸ்கூல் யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு தோல் அந்த ஸ்கூல் பேக்கை மாட்டிக்கிட்டு போறப்போ எப்படி இருக்கா தெரியுமா? இந்த குட்டி சினிமால வரமா பேர் என்ன, ஜெயபாதிரி. அவ்வளவு மாதிரி இல்ல?
ஆமாங்க.
இந்த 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 பத்து ரூபா.
எனக்கு வேண்டாப்பா.
ஏமா?
நீங்க பஸ் பாஸ் எடுத்து தரீங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறீங்க, அம்மா சாப்பாடு கட்டி தராங்க, வேற என்ன செலவு இருக்கும்பா?
அடா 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 அடா, என்ன சிக்கனம் என்ன சிக்கனம். இவ்வளவு கல்யாணம் பண்ணிக்க போறவன் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சோனா இருப்பாண்டி.
அப்பா இப்படியெல்லாம் பேசுனீங்க அப்புறம் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
என்னங்க உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது? இப்ப நீங்க கல்யாணம்னு பேசுனீங்கன்னா இவ ஸ்கூல் போற வரைக்கும் அழுதுகிட்டே போவா.
இந்தாம்மா, இந்த பத்து ரூபா.
வேண்டாப்பா.
அப்படிலாம் சொல்லாதம்மா, ஒரு அவசரத்துக்கு உதவுமா. ஏதாவது வாங்கி சாப்பிடணும், இல்ல ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கணும்னா உதவும் இல்ல. போமா, போ.
சரிப்பா, வரேன்ப்பா, வரேம்மா.
வாடா கண்ணா.
ஆ.
ஆ ஹலோ, என்னது ஆபரேஷன் சக்சஸ் ஆகி பேஷண்ட் உயிர் பிழைச்சாச்சா? I am sorry, wrong number. உன் பேர் என்னையா? பேரை சொல்லு. ஏயா, வாயில பேனா வச்சிருக்கேன்னு சொல்லி தொலைக்க கூடாது.
என் நாக்குல தான் எதையும் எழுதுறீங்கன்னு நினைச்சேன் டாக்டர்.
மனசுக்குள்ள என்ன பெரிய காளிதாசன் நினைப்பா?
டாக்டர், என்ன எக்ஸ்ரே பார்த்துட்டே இருக்கீங்க? அதுல நான் நல்லா விழுந்திருக்கேனா?
மூணாவது மாடியிலேருந்து விழுந்திருக்கேங்கிறதுனால தானே எக்ஸ்ரே எடுத்திருக்கோம். அப்புறம் என்ன நல்லா விழுந்திருக்கேனா?
டாக்டர், அதுல எங்க அம்மா தெரியுறாங்களா?
அறிவு இருக்காயா? உன் எக்ஸ்ரேல உங்க அம்மா எப்படியா தெரிவாங்க?
இல்ல, சின்ன வயசுலயே நான் எங்க அம்மாவை முழுகிட்டேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
கவலைப்படாத, நாளைக்கே நீ உங்க அம்மாவை பார்க்கலாம். போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா?
அப்போ இந்த வியாதியை குணப்படுத்தவே முடியாதா?
எலும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன், இதற்கோர் மருந்தை கண்டேனா?
டாக்டர், இத்தனை வருஷமா படிச்சிருக்கீங்க, இன்னுமா மருந்து கண்டுபிடிக்கல? டாக்டர், என் கடைசி ஆசைய நீங்க தான் நிறைவேற்றணும்.
என்னப்பா அப்படி கேட்டுட்ட? கடைசி நாள் கடைசி ஆசை நிறைவேற்றாம இருப்பேனா என்ன?
இனிமே எங்க குடும்பத்துல யாருக்குமே நீங்க வைத்தியம் பார்க்க கூடாது, சத்தியம் பண்ணுங்க.
A plus B the whole square என்னடி?
A square plus B square plus two A B.
A minus B the whole square?
A square plus B square minus two A B.
ம், இந்த சம் புரியுதா உனக்கு?
ஹலோ, வணக்கம், நாயுடு பேசுறேன்.
அப்பா, நான் சூர்யா பேசுறேன்.
ராஜா, சூர்யா, கொஞ்சம் அலமோ அலமோ அலமோ, சூர்யா சூர்யா, ராஜா சூர்யா, எப்படா இருக்க? சௌக்கியமா இருக்கியா? வேலை வேலைக்கு சாப்பிடுறியா? ஏப்பா என்னப்பா அது, இந்த வாரம் மெட்ராஸ் வரேன்னு சொன்ன வரவே இல்லை, ஏன் வரல?
கொஞ்சம் வேலையா போச்சு ஆபீஸ்ல. அடுத்த வாரம் நிச்சயமா வரேன். ஆ, கண்டிப்பா வரேன். அம்மா தங்கச்சிங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் அம்மா பேசுறாங்களா? கொஞ்சம்.
ஹலோ சூர்யா, நான் தான் அம்மா பேசுறேன். ஆ, கரெக்டா சாப்பிடணும்பா, உடம்பு ஜாக்கிரதையா பாத்துக்க என்ன. ஆ, அப்புறம் என்னப்பா இது, ஹைதராபாத்ல எல்லாம் ரொம்ப கலவரம்னு பேப்பர்ல பார்த்தேன்ப்பா, கவலையா இருந்துச்சு. நீ சீக்கிரமா இங்க டிரான்ஸ்ஃபர்ல வந்துருப்பா.
ஏய், சீனியாரிட்டி படி நான் தான்
சொல்லு.
ஹலோ அண்ணா, நான் கௌரி பேசுறேன். எப்படி இருக்க? ஆ, ஐஸ்வர்யா புடுங்கறா, இரு.
ஹலோ அண்ணா. ஆ அண்ணா, சீக்கிரம் வாண்ணா. ஆ, ஒரு ஒரு நிமிஷம்.
அண்ணா அண்ணா, நான் ரஞ்சினி பேசுறேன். அண்ணா, நீ அமிச்ச பேங்கிள் சூப்பர், thank you.
Anna Anna, classes எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. கிராமர் தான் கொஞ்சம் வீக்கா இருக்கு. ஏதாவது நல்ல புக்ஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அனுப்புண்ணா ப்ளீஸ்.
ஏய், நான் ஒரு வாட்டி. அப்பா அப்பா.
ஹலோ, ஆ ராஜா, ஏப்பா என்னப்பா இது, உனக்கு வயசாயிட்டே போகுது, எப்போ சூர்யா கல்யாணம் பண்ணிக்க வைக்க போறீங்கட்டு உங்க அம்மா என்ன போட்டு தினமும் தொலைச்சு எடுத்துறா. எப்போ கல்யாணம் பண்ணிக்க போற?
அதை விடுங்கப்பா. ஆ, கௌரிக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்களா? ஆ, நல்லா படிச்ச மாப்பிள்ளையா பாருங்க. பணத்தை பத்தி எல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஜமாச்சலாம். ஆ, கௌரி கல்யாணம் முடிஞ்ச உடனே ஐஸ்வர்யாவுக்கும் மாப்பிள்ளைய பார்த்துடணும். முதல்ல தங்கச்சிங்க கல்யாணம் எல்லாம் முடியட்டுப்பா. அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும். அதான் எனக்கு வேணும்.
இதான் இறுதியான முடிவா? சரி சரி.
என்னங்க?
ஆடாடாடாடா, என் பிள்ளைய பாத்தியாடி?
என்ன?
அவனுக்கும் வயசாயிட்டே போகுது. கல்யாண வயசு தான், கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசை இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் எல்லா ஆசையும் மனசுல போட்டு புதைச்சிட்டு, அப்பா எனக்கு இப்போ கல்யாணமே வேண்டாம், என் கூட பிறந்தவங்க தங்கச்சிங்க கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் பண்ணிப்பேன்னு சொல்றானே, இந்த காலத்துல இப்படி ஒரு பிள்ளையா?